Astro Suriyan சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் நான் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். எதையும் சாதிக்கக்கூடிய திறமை கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது உங்கள் ராசிக்கு இது வரைக்கும் ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்து அதிபதியான சூரியன் அப்படிங்கிற உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிச்சிருந்தார். ஸோ இந்த மாதம் தொடக்கத்திலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறாரு. பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதியாக இருக்கனால கணவன் அல்லது மனைவி வழியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த மாதம் வந்து ஒரு சில கஷ்டங்கள் ஒரு சில பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. முக்கியமாக இந்த எட்டாம் இடத்துல சஞ்சரித்த சூரியன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சூரியன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு வந்து உயர் அதிகாரிகள் மூலமாக இல்லாட்டி பெரிய பெரிய மனிதர்கள் மூலமாக வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக இருந்திருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் இடத்து அதிபதி அப்படிங்கிற சூரியனாக இருக்கிறனால கணவன் அல்லது மனைவி வழியிலேயே உங்களுக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் கஷ்டங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்திருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்து அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு. அதுலேயும் குறிப்பாக சொல்ல உங்களுக்கு வந்து கணவன் அல்லது மனைவி வழியில் வந்து உங்களுக்கு வந்து சில ஆதாயங்கள் அவங்க மூலமாக உங்களுக்கு உங்களுக்கு ஒரு சில உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து இந்த சூரியன் அப்படிங்கிற ஏற்படுத்தி கொடுப்பாரு. குறிப்பாக சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து சுக்கிரன் சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு. அதேமாதிரி குறிப்பாக சொல்லும்போது உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் வந்து பத்து ஒன்பதாம் இடத்தோட பரிவர்த்தனை ஆகுது அப்படின்னு ஏழு ஒன்பது பரிவர்த்தனை அப்படிங்கிறது கணவன் அல்லது மனைவி வழியில் வந்து ஒரு சில பிற செல்வ சேர்க்கைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க மூலமாக உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நிறைய உதவிகள் கிடைக்கும். முக்கியமாக வந்து இந்த காலகட்டம் இப்படி எடுத்துக்கும்போது நீங்கள் வந்து நீண்ட தூர பிரயாணங்கள் செல்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தந்தை வழியில் வந்து உங்களுக்கு வந்து அதிகப்படியான உதவிகள் கிடைக்கும். முக்கியமாக கும்பராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள், திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் வந்து நிச்சய நிச்சயப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் வந்து கண்ட அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் இடம் அப்படிங்கிறது வியாபாரத்தை குறிக்கிறனாலையும் சரி உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும்போது நல்லா வியாபாரத்தை வந்து நல்லா ஒரு முன்னேற்றம் கிடைக்கிற காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் வந்து கூட்டாளி கூ கூட்டாளிகளோட வந்து இது வரைக்கும் இருந்து கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது விலகி கூட்டாளிகள் கூட வந்து ஒரு நல்ல ஒரு சுமூகமான வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பு வந்து இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக இருக்குது. முக்கியமாக வியாபாரத்தில் வந்து கூட்டு தொழில், அதாவது கூட்டாளிகள் மூலமாக உங்களுக்கு வந்து அதிகப்படியான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி உங்கள் ராசிக்கு வந்து ஐந்துக்கும் எட்டுக்கும் அதிபதியான புதன் அப்படிங்கிறது உங்கள் ஜென்ம ராசிக்கு எட்டாம் ஒன்பதாம் இடத்தை சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான். அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிற ராசிக்கு எட்டாம் இடத்தை சஞ்சரிக்க போகிறாரு. ஸோ இந்த எட்டாம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய புதன் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்தை சஞ்சரிக்கிறதும் உங்கள் ராசிக்கு யோகத்தை செய்யக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து அவர் கூட பரிவர்த்தனை ஆகிறது அப்படிங்கிற எட்டாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் பரிவர்த்தனை ஆகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு வகையில் நன்மையை கொடுத்தாலும் ஒரு வகையில் சில தீமைகளை கொடுக்கிற வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
பொதுவாகவே வந்து எட்டாம் இடத்த அதிபதி ஆட்சி ஆகிறது அப்படிங்கிறது முக்கியமாக வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்த அதிபதி புதனாக இருக்கிறனால அவர் உச்சமாகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அந்த வகையில் வந்து ஒரு சில சிறப்பு சிறப்பான அமைப்பு கிடையாது. ஒரு சில அன்பர்களுக்கு வந்து மறைமுகமான பணச்சேர்க்கை அப்படிங்கிறது இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக உழைப்பில்லாத வருமானங்கள்லேருந்து இந்த காலகட்டம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் இடம் வந்து பொதுவாக வந்து வலுக்கக்கூடாது. முக்கியமாக வந்து புதன் சம்மந்தப்படுறனால ஒரு சில அன்பர்களுக்கு வந்து உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் வந்து புதன் திசையோ புதன் புத்தியோ நடந்து புதன் வந்து சரியில்லாத அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு ஸ்கின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி புதன் அப்படிங்கிறது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் குறிக்கணும். நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள் பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் உடல் அளவில் வந்து கொஞ்சம் அதிகப்படியான அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு வந்து நான்காம் இடத்த அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிற எட்டாம் இடத்துக்கு போகிறதும் அவர் பரிவர்த்தனையாகி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் உறவினர்கள் வழியில் ஒரு சில கசப்பான சம்பவங்கள் கசப்பான சூழ்நிலைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தாய் கூட வந்து கொஞ்சம் அதாவது அம்மா கூட வந்து கொஞ்சம் அதிகப்படியான சண்டைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு நான்காம் இடத்துல வந்து ராகுவான் சஞ்சரிக்கிறதுமே பார்த்தீங்க அப்படின்னா உறவினர்கள் வழியில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு செயல்கள் வந்து நடக்காமல் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ உறவினர் வழியில் வந்து ஒரு சில க கசப்பான சம்பவங்களும் இந்த காலகட்டம் வந்து நடக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நீங்கள் வந்து வீடு சம்மந்தப்பட்ட கட்டிட சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய நபர்களும் சரி, அது மாதிரி வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட தொழில் நபர்களும் சரி, அது மாதிரி வந்து நிலப்புலங்கள் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களும் சரி, இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும்போது நீங்கள் வந்து முதலீடு போடாமல் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழில்களை வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு எட்டாம் பாவ அதிபதி அப்படிங்கிற உச்சமாகறனால பரிவர்த்தனையாகி உச்சமாகறனால ஏமாறக்கூடிய அமைப்புகளை வந்து இந்த காலகட்டம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு தொழில் செய்கிறதா எந்த தொழில் செய்கிற நபர்களாக இருந்தாலும் சரி, அதுலேயும் குறிப்பாக சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா நான் கடந்து சொன்னேன் பார்த்தீங்கன்னா வீடு வாகனம் அது மாதிரி வந்து நிலப்படங்கள் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் இந்த ஐப்பசி மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை ஆகக்கூடிய கிரகங்களான புதன் சுக்கிரன் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்தை வந்து வலுப்படுத்துறதுனால நீங்கள் கேட்ட இடத்துல வந்து உங்களுக்கு அதிகப்படியான உதவிகள் கிடைக்கும். ஆனால் உதவிகள் கிடைக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையாக உதவுறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக கவனத்தோடு இருந்துக்கணும். ஏன்னா எட்டாம் பாவத்தோட சம்மந்தப்படுறனால உங்களுக்கு வந்து உதவுற மாதிரி வந்து உதவி உங்கள்கிட்ட இருந்து ஒரு சில பிரச்சனைகள், அதாவது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு செல்வங்களை வந்து எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு வந்து மூன்றுக்கு அதிபதியான செவ்வாய் அப்படிங்கிற இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறது. உங்களுக்கு வந்து கமிஷன் அடிப்படையில் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் சரி, நெட்வொர்க் தகவல் தொடர்பு சம்மந்த தொழில் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேச்சை தொழிலாக செய்யக்கூடிய நண்ப நபர்களுக்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய பேச்சை தொழிலாக செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து நல்ல ஒரு தொழில் ரீதியாக வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிற ஒரு காலகட்டமாக இருக்கும். முக்கியமாக வந்து உங்களுக்கு வந்து பேரும் புகழும் பாராட்டுகளும் இந்த காலகட்டம் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது.
அதே சமயம் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து குடும்பஸ்தானத்தை குறிக்கிறனால இரண்டாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து செல்வது அப்படிங்கிற கொஞ்சம் நல்ல அமைப்பு. ஏன்னா இரண்டாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கும் பொழுது கொஞ்சம் வந்து நீங்கள் எல்லார்கிட்டையும் வந்து கொஞ்சம் கடுமையான சொற்களை வந்து நீங்கள் வந்து உபயோகப்படுத்தாதீங்க. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கடுமையான சொற்களை வந்து உபயோகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த வகையில் வந்து நீங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க மேலே வந்து அதிகப்படியான ஆதிக்கம் செலுத்தாதீங்க. ஸோ அதன் மூலமாக வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்சால் வந்து கொஞ்சம் அந்த ஒரு விஷயத்தை வந்து தவிர்த்துருங்க. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து ரெண்டாம் இடத்துல அதிபதி செவ்வாயாக இருக்க செவ்வாய் இருக்கிற ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனால குடும்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக உங்களுக்கு சில கோபங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிற அதிகமாக வரலாம். ஸோ அந்த வகையில் நீங்கள் வந்து கொஞ்சம் அனுசரித்து போகிற மாதிரி இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிற கண்டிப்பாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு வந்து குடும்ப குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது வந்து கும்பராசியில் பிறக்கக்கூடிய அன்பர் கும்பராசியில் பிறந்த அன்பருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிற மாதம் தான் மாதமாக தான் கண்டிப்பாக இருக்குது. அன்பர்கள் யாரும் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஸோ முடிஞ்சளவு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். மற்றபடி நம்ம சேனலுக்கு வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.